அன்பார்ந்த மாணவிகளே, உங்கள் யாவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நான்கு பாடங்களை பார்த்துட்டோம். ஃபோர் லெசன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஐந்தாவது பாடம், இது நான்காவது பாடத்தினுடைய தொடர்ச்சின்னு சொல்லலாம். நான்காவது பாடத்தில் நம்ம படித்தோம், என்ன படித்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அதாவது இயக்க அமைப்பின் கோட்பாட்டு கருத்துகள். இயக்க அமைப்புனா என்ன, இயக்க அமைப்பினுடைய பயன், அதனுடைய அடிப்படை தத்துவம், செயல்பாடுகள், வகைகள், இதெல்லாம் கடந்த பாடத்தில் படித்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம படிக்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், இயக்க அமைப்பில் உள்ள ஒரு முக்கியமான இயக்க அமைப்பான Windows இயக்க அமைப்பை குறித்து நம்ம தெளிவாக கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இதை படித்து முடிக்கிறப்போ நீ வந்து Windows இயக்க அமைப்பை, அதாவது கணிப்பொறியை நீயே வந்து என்ன செய்து கொள்ளலாம், யாருடைய தயவுமின்றி எந்த ஒரு ஹெல்ப் இல்லாமல் நீயே என்ன செய்து கொள்ளலாம், அதை இயக்க உனக்கு முடியும். ஓகேயா? அதனால் இயக்க அமைப்பு, அதுவும் குறிப்பாக விண்டோஸில் எவ்வாறு பணி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த பாடத்தில் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது இயக்க அமைப்புனா என்ன அப்படின்னு சொன்னால் கடந்த பாடத்தில் படித்ததை ஞாபகப்படுத்துவோம். இயக்க அமைப்பு வன்பொருள் மென்பொருளுக்கு இடையே தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த இடைமுகமாக செயல்படும் ஒரு மென்பொருள். இது வந்து இயக்க அமைப்பு. இது ஒரு என்ன மென்பொருளினுடைய வகைகள் பார்த்தோம். அமைப்பு மென்பொருள், பயன்பாட்டு மென்பொருள். இந்த இயக்க அமைப்பு வந்து அமைப்பு மென்பொருளில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த இயக்க அமைப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பயன்பாட்டு மென்பொருளையோ அமைப்பு மென்பொருளையோ அல்லது வன்பொருளையோ நாம் என்ன செய்ய முடியாது, கனெக்ட் பண்ணவே முடியாது, இன்டர்ரிலேட் பண்ண முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது. கணிப்பொறியினுடைய அனைத்து இயக்கங்களையும் கட்டுப்படுத்துகிற முக்கிய பணியை இந்த இயக்க அமைப்பு செய்கிறது. அதுவும் நம்ம போன பாடத்தில் படித்த இயக்க அமைப்பினுடைய முக்கியமான பணியாகிய நினைவக மேலாண்மை, செயல் மேலா மேலாண்மை, சாதன மேலாண்மை, கோப்பு மேலாண்மை, பாதுகாப்பு மேலாண்மை, இத்தனையும், அதாவது மேலாண்மைன்னு சொன்னால் மேனேஜ் பண்ணுறது, நினைவகத்தை மே மே மேலாண்மை செய்கிறது, செயல் எவ்வாறு செயல்படுத்துவது, எவ்வாறு அதாவது வன்பொருள் மென்பொருளை எவ்வாறு மேலாண்மை செய்வது, அதாவது இன்புட் அவுட்புட் டிவைசஸ் ஒவ்வொன்றையும் பாதுகாப்பு எல்லாவற்றையும் முக்கியமாக இயக்க அமைப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு நிலை தான் இந்த கணிப்பொறிக்கு. அடுத்த இயக்க அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அதனுடைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிமுகம் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எவாலுவேஷன். அதாவது இது இந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது, இதனுடைய காலம் இதிலிருந்து இதுவரை அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. ஒருவேளை நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உன்னுடைய முதல் பாடத்தில் கணிப்பொறியினுடைய தலைமுறை பார்த்த முதலாவது தலைமுறை கணிப்பொறி, அதுக்கு முன்னாடி நீ பார்த்த கணிப்பொறி எவ்வாறு முதலாவது சார்லஸ் பாபேஜ்ங்கிற ஒரு மனிதர் கணிப்பொறிக்கு வித்திட்டார், அதனால தான் அவருக்கு பேர் கணிப்பொறியின் தந்தைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த இயக்க அமைப்புக்கு ஒரு வ ஒரு பதிப்புகள், அதாவது அது அந்த காலம் தொட்டு இதிலிருந்து இதுவரை அப்படின்னு சொல்கிற ஒரு நிலையில் இயக்க அமைப்பு, அது குறிப்பாக Windows இயக்க அமைப்பு எப்பொழுது என்று தொடங்குகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் இயக்க அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது காரியம், இந்த Windows இயக்க அமைப்புன்னு சொன்ன உடனே உன்னுடைய நினைவுகளை வர வேண்டியது G U I, graphical user interface, graphical user interface. அடுத்தது இன்னொரு முக்கியமானது, இது இயக்க அமைப்பு Windows அப்படின்னு சொன்னோடனே ஞாபகம் வர வேண்டியது பல் பணியாக்கம். தனிநபர் மட்டும் பணி செய்வது அல்ல, பல பயனர் ஒரே நேரத்தில் கணிப்பொறியை இயக்குவது, அது இந்த Windows இயக்க அமைப்பினுடைய தனித்தன்மை. ரெண்டு காரியத்தையும் ஞாபகம் வச்சுக்கிடணும், ஜியூஐ பல் பணியாக்கம், மல்டி டாஸ்கிங். அடுத்த இயக்க அமைப்பு அப்படின்னு சொன்ன உடனே உள்ளீட்டு சாதனங்களாக நமக்கு இந்த Windows இயக்க அமைப்புக்கு முக்கியமாக நமக்கு எதுனா விசைப்பலகை, சுட்டி போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது இதில் நீ பார்த்தனா Windows இயக்க அமைப்பினுடைய முக்கியமான செயல்பாடுகள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பயன்பாடுகளை இயக்குகிறோம். இந்த Windows இயக்க மூலமாக பயன்பாடுகள், குறிப்பாக சொற்செயலி, அட்டவணை செயலி, விளையாட்டுகள் போன்றவைகளை இயக்குகிறோம். அடுத்தது புதிய பயன்பாடுகளை நிறுவுகிறோம் இயக்க அமைப்பு மூலமாக. அடுத்தது வன்பொருள் ஆகிய அச்சுப்பொறி, வருடி, சுட்டி, இலக்க வகை கேமரா கேமரா போன்றவைகளை நம்ம மேலாண்மை செய்கிறோம். அதுக்கு அடுத்தது கோப்பு மேலாண்மைன்னு ஒன்று படித்தோம். கோப்புகள், கோப்புரைகள் எவ்வாறு உருவாக்குகிறோம், எவ்வாறு பதிப்பாய்வு செய்கிறோம், சேமிக்கிறோம், எல்லா நிலையிலும் உதவி செய்வது இந்த இயக்க அமைப்பு. அதுக்கடுத்து முக்கியமாக திரையில் சில முக்கியமான காரியங்களை செட்டிங்ஸ் மாற்றி அமைக்கிறோம். திரையில் வண்ணங்களை மாற்றலாம், ஸ்க்ரீன் சேவரை மாற்றலாம், இன்னும் நமக்கு தேவையானபடி மாற்றுவதற்கும் இந்த இயக்க அமைப்பு தான் நமக்கு உதவி செய்கிறது. அடுத்தது இயக்க அமைப்பினுடைய பல்வேறு பதிப்புகள். பல்வேறு பதிப்புகள் இயக்க அமைப்பு இப்போ இருக்கிற நிலையில் இருக்கிற அந்த இயக்க அமைப்பு ஒரு குறிப்பிட்ட உடனே இப்படி திடீர்னு வந்து சேர்ந்ததில்லை. அந்த Windows இயக்க அமைப்பு எப்பொழுது எப்போ யார் ஆரம்பித்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மைக்ரோசாஃப்ட் என்ற நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இயக்க அமைப்பை ஆரம்பிக்குது. இதை வந்து கண்டுபிடிக்கிற முக்கிய இதை அதை கண்டுபிடிக்கிறப்ப பதிப்பிடும் செய்யும் பொழுது முதலாவது இதில் பதினாறு பிட்டுகள் தான் இதில் வந்து இடை பயன்படுத்தப்பட்டது. பதினாறு பிட்டுகள் வரைகலை பயனர் இடைமுகம் அறிமுகம் செய்யப்பட்டது. இங்கு சுட்டி உள்ளீட்டு சாதனமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்தது Windows டூ பாயிண்ட் எக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இது விண்டோஸ்னாலே மைக்ரோசாஃப்ட் ஞாபகம் வச்சுக்கிடணும். இதில் ஜன்னல் திரையை சிறிதாக்குதல் பெரிதாக்குதல் வசதி. இன்றைக்கி நீ பார்த்தோன்னா ஜன்னல் திரையில் மூன்று பொத்தான் இந்த ரைட் சைடு கார்னரில் இருக்கும், மேலே டாப் கார்னரில் அதாவது மூன்று பொத்தான்கள் இருக்கும். அந்த மூன்று பொத்தான்கள் மினிமைஸ், மேக்சிமைஸ், க்ளோஸ் பொத்தான். இந்த பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அறிமுகப்படுத்துகிறாங்க, சிறிதாக்குதல் பெரிதாக்குதல் பணி. அடுத்தது கஸ்டமைசிங், தனி பயனாக்குதல். விண்டோஸை நம்ம என்ன செய்யலாம், நமக்கு விருப்பப்படி நாம் என்ன செய்து கொள்ளலாம், அதை மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்த கட்டுப்பாட்டு பலகமும் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த Windows three point X three X version, எக்ஸ்னா version, Windows three point ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில், இந்த தொண்ணூற்றி ரெண்டில் தான் பல்பணி கருத்துரு அப்படிங்கிறது ஒன்று அறிமுகப்படுத்தப்படுகிறது. இங்கே இருநூற்றி அன் ஐம்பத்தி ஆறு வண்ணங்களை இது ஆதரிப்பதற்காக இது உருவாக்கப்படுகிறது. அதுக்கடுத்து Windows ninety five, Windows ninety five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெயர்லேயே இருக்குதா. இதில் தான் தொடக்க பொத்தான் ஸ்டார்ட் மெனு, ஸ்டார்ட் மெனு இருக்குதா, லெஃப்ட் கார்னரில் இருக்கும். நீங்கள் கணிப்பொறியை ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் கார்னர் அந்த விண்டோஸ் டா ஸ்டார்ட் மெனு, அது டாஸ்க் பார்னு சொல்லுவோம், பணிப்பட்டை. அந்த பணிப்பட்டை விண்டோஸ் எக்ஸ்ப்ளோரர், இது ஒரு முக்கியமான பதிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் மூன்று முக்கியமான காரியங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஒன்று வந்து start menu, Windows Explorer, task bar. இங்கே வந்து பதினாறு பிட்டுங்கிற நிலையிலிருந்து மாறி முப்பத்தி ரெண்டு பிட்டுகளுக்கு இந்த கணிப்பொறி வடிவமைக்கப்பட்டது. அடுத்தது விண்டோஸ் தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உருவாக்கப்பட்டது. இங்கே இந்த விண்டோஸ் இயக்க அமைப்போடு வலை உலவி, இணைய உலவி, இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்டர்நெட்லாம் அது அதாவது வேகமாக ப பயன்படுத்துகிற காலகட்டம் அது. அடுத்து டாஸ் அடிப்படையிலான, டாஸ்ங்கிற அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோ, டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இந்த டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து ஒரு ஒரே ஒரு தனிநபர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இதுக்குன்னு சில வரையறைகள் உண்டு. இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரிலேட்டடான அத்தனை விளையாட்டுகள் அந்த எல்லாம் மறையத் தொடங்கி எல்லாமே விண்டோஸ் மயமாக்கப்பட்டது, மேம்படுத்தப்பட்டது. டாஸ் நிலையில் இருந்த அத்தனை விண்டோஸ் பணிகளும் சாரி டாஸ் பணிகளும் விண்டோஸ் பணிகளாக மேம்படுத்தப்பட்டது. பிளக் அண்ட் பிளே உபயோகித்தல் சிறப்பு சிறப்பம்சமாக கருதப்பட்டது. அதுக்கடுத்து விண்டோஸ் என்டி என்னுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வலையமைப்பில் சேவையகம் போல் வடிவமைக்கப்பட்டது. அடுத்த Windows Me Millennium Millennium Windows Millennium ரெண்டாயிரம் தானியங்கு கணிப்பொறி பரிசோதித்தல் மற்றும் மீட்பு கருவிகள் இதில் அறிமுகப்படுத்தப்பட்டன. அடுத்த விண்டோஸ் டூ தௌசண்ட் அதே வருஷத்துலேயே அது அறிமுகப்படுத்தப்பட்டது.
இங்கே வணிக மேசை கணினி, மடிக்கணினிகள் இயக்க அமைப்பா அமைப்பாக சேவையாற்றியது. அடுத்தது Windows. இதில் நான்கு பதிப்புகள் வெளியிடப்பட்டது. ஒன்று professional server, advanced server, data center server அப்படிங்கிற நான்கு பதிப்புகள் விண்டோஸில் உருவாக்கப்பட்டது. Windows எக்ஸ்பி எக்ஸ்பி அந்த எக்ஸ்டெண்டட் வேர்ஷனில் அறுபத்தி நாலு பிட்டு செயலிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்தது Windows தோற்றம் மற்றும் நிலையான பணித்தளம் இங்கு மேம்படுத்தப்பட்டது. ஓகேயா? அதுக்கடுத்து Windows Vista, Windows Vista இது ரெண்டாயிரத்தி ஆறு. Windows seven இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேருடைய கணிப்பொறியை ஆக்கிரமித்திருப்பது இந்த Windows seven தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது இது கணிப்பொறியின் தொடங்குதல் நேரம் மேம்படுத்தப்பட்டது. ஏரோபிக் பணிப்பட்டையில் பயன்பாடுகளை இணைத்தல், கையெழுத்தை உணருதல், இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் போன்ற புதிய பயனர் இடைமுக வசதிகள் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. Windows eight இரண்டாயிரத்தி பனிரெண்டு முந்தைய பதிப்புகளை விட இது மிகவும் வேகமாக செயல்படக்கூடியது. இந்த பதிப்பில் தொடக்க பொத்தான் நீக்கப்பட்டது. ஆனால் பின்வருகிற நாட்களில் அதை சேர்த்துக்கிட்டாங்க. இங்கே அடுத்தது பல்லடுக்கு செயலி, மல்டி கோர் ப்ராசஸிங், கேட்ச் மெமரின்னு ஒன்று போன பாடத்தில் படித்தோம். அதாவது ஒரு கோ ப்ராசஸர், ஒரு ம ஒரு மைக்ரோ ப்ராசஸருக்கு இணையான இன்னொரு மைய செயலகத்தை உண்டு பண்ணி அது ரெண்டும் சேர்ந்து பணியாற்றும் நிலை. அதுக்கடுத்தது Windows பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து தொடக்க பொத்தான் மீண்டுமாக சேர்க்கப்பட்டது. ஒன்றுக்கும் மேற்பட்ட திரைமுகப்பு, செயலி அறிவிப்பு, விரைவு நடவடிக்கை, இப்படி சில அறிமுகங்கள் இங்கேயும் பயன்படுது. அடுத்த முக்கியமானது கார்ட்டோனா அப்படிங்கிறது ஒன்று இங்கே அறிமுகப்படுத்துது. அப்படின்னா என்னென்னா குரல் செயலியக்க தனி உதவியாளர் வசதி இந்த Windows பத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்போ Windows அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இன்றும் மேம்படுத்தப்பட்டதாகவே ஒரு ஒரு நிலையிலும் இது காணப்படுகிறது. அதனால் Windows அப்படின்னு சொன்னோடனே ஞாபகம் வர வேண்டிய வார்த்தை மைக்ரோசாஃப்ட். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இதை உருவாக்கி இன்றளவும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்க்க போகிறோம். விண்டோஸ்ன்னு சொன்னாலே உனக்கு ஞாபகம் வர வேண்டிய இன்னொரு உள்ளீட்டு சாதனம் சுட்டி. சுட்டி, சுட்டெலி அப்படி என்று அழைக்கப்படுகிறது, மயோ மவுஸ். இந்த சுட்டியில் நம்ம வந்து இது நீங்கள் பயன்படுத்தி இருப்பீங்க, நல்லா தெரியும். இதில் அநேக பயன்பாடுகள் இருக்குது. என்ன பயன்பாடுகள்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு உருப்படியை சுட்ட ஒரு உருப்படியை சுட்ட அப்படியே நகர்த்தினா போதும். சுட்டெலியை அந்த மவுஸ் பேடில் அப்படி நகர்த்தினா போதும். அடுத்து கிளிக் செய்தால் கிளிக் செய்தால் என்ன நடக்கும் பாரு. இந்த செயல் சுட்ட கிளிக் செய்தல், வலது கிளிக் செய்தல், இரு கிளிக் செய்தல், இழுத்து விடுதல். கிளிக் செய்யும் பொழுது திரையில் உள்ள ஒரு உருப்படியின் மீது சுட்டியை வைத்து இடது பொத்தானை அழுத்தி உடனே விட்டுவிடும் ஒரு நிலை. அடுத்து வலது கிளிக் செய்தல். வலது கிளிக் செய்தால் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, விருப்ப தேர்வுகள் மேல் மீட்பு பெட்டியில் தோன்றும். ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டுமானால் இந்த வலது கிளிக் செய்து நம்ம என்ன செய்து கொள்ளலாம், அதை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தது இரு கிளிக். இரு கிளிக் செய்தால் என்ன நடக்கும்னா, எந்த ஒரு பொருளை நீ தெரிந்தெடுத்திருக்கிறாயோ அந்த பொருளில் உள்ள அத்தனை கண்டென்ட்டும் உனக்கு டிஸ்பிளே ஆகும். டபுள் கிளிக் பண்ணி விட்டுறணும். இடது பொத்தானை டபுள் கிளிக் பண்ணோன்னா அந்த செலக்ட் பண்ணியிருக்கிற உருப்படி திரையில் காண்பிக்கப்படும். இழுத்து விடுதல், அந்த குறிப்பிட்ட உருப்படி மேலே அப்படியே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணணும். இழுத்து விட்டோம்னா கிளிக் அண்ட் ட்ராக், இழுத்து விடும் பொழுது அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்வதற்காக இது பயன்படுகிறது. ஓகேயா? அடுத்தது இந்த இதில் ஒரு முக்கியமான ஒரு கீயை குறித்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமால? Win key plus D, Win key plus D. நாம் எந்த பயன்பாட்டில் பணி செய்து கொண்டிருந்தாலும் வின் கீ ப்ளஸ் டி இதை அமுக்கணும்னு சொன்னால் எந்த நேரத்திலும் எங்கிருந்தாலும் திரைமுகப்புக்கு செல்லலாம். அப்போ வின் கீ ப்ளஸ் டி வந்து எங்கே ஒன்றை அழைத்து செல்லுகிறது? திரைமுகப்புக்கு. அல்லது ஏரோபிக், ஏரோபிக் பணிப்பட்டையில் இருக்கும், டாஸ்க் பாரில் கடைசியில் இருக்குது ஏரோபிக் பொத்தான். அதில் கிளிக் பண்ணாலும் நீ என்ன செய்யலாம், திரைமுகப்புக்கு உன்னை அழைத்து செல்வதற்கு இது வழிமுறைகள். ஏரோபிக் எங்கே இருக்குதுன்னு கொடுத்துருக்குது, பார்த்துக்கோ. அதுக்கு அடுத்தது பணிக்குறிகள். விண்டோஸின் திரைமுகப்பு, விண்டோஸின் திரைமுகப்பு என்னெல்லாம் இருக்குது விண்டோஸில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முக்கியமான காரியம் விண்டோ விண்டோஸில் முதலாவது விண்டோஸ் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு த திரைமுகப்பு பணி டெஸ்க்டாப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திரைமுகப்பு நமக்கு விண்டோஸை பார்த்தோன்னே அதில் தோற்றம், அதாவது முன் தோற்றம் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா அதில் முன் தோற்றத்தில் முக்கியமானதாக இருப்பது டாஸ்க் பார், அதாவது கீழே அந்த திரையினுடைய கடைசி கடைக்கோடி கீழே இருக்கும் அந்த டாஸ்க் பார். அது வந்து தொடக்க பொத்தான் இருக்கும், அறிவிப்பு பகுதி இருக்கும், ஏரோபிக் பொத்தான் இருக்கும், இதெல்லாம் அந்த டாஸ்க் பாரில் இருக்கும். அதே மாதிரி மேலே நீ பார்த்தோன்னா நிறைய பணிக்குறியீடுகள், ஐகான்ஸ் இருக்கும். இந்த பணிக்குறியீடுகள் என்னது, அடிக்கடி நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தனையும் இந்த டேபிளில், ஒரு டேபிளில் நம்ம டெஸ்க் டாப்பை இப்படி ஞாபகம் வச்சுக்கோ, டேபிள் டாப் மாதிரி நம்ம டேபிளில் உட்காந்து ஒரு ஸ்டடி டேபிளில் படிக்கிறோம் அப்படின்னா படிக்கக்கூடியதை மேலே தூக்கி வைப்போம். அடிக்கடி படிக்கக்கூடியது மேலேயே தான் இருக்கும்.
தேவை ஏற்படும் பொழுது மட்டும் தேவைன்னு சொன்னால் அதை மட்டும் எங்கேயாவது இருந்து எடுத்து கொண்டு வச்சுட்டு திரும்ப அதை குறிப்பிட்ட இடத்துல கொண்டு வச்சுருவோம். அதே தான் இந்த டெஸ்க்டாப்பும். நமக்கு தேவை அப்படி அடிக்கடி பயன்படுத்துவோம், இது இது நமக்கு முக்கியமானது அப்படின்னு சொன்னால் அந்த டெஸ்க்டாப்லேயே வைப்போம். இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ளே பார்த்து நம்ம கரெக்டாக கணிப்பொறியினுடைய அந்த வழியில் போய் இப்படி அதை ஓப்பன் பண்ணுவோம். அப்போ டெஸ்க்டாப் ஒரு சாதாரண டேபிள் டாப் மாதிரி தான். தேவையான பணிக்குறியீடுகளை ஓ அதை ஈஸியான முறையில் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதை அதில் வச்சுருக்குறோம். அடுத்து டெஸ்க்டாப் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் முக்கியமாக அடிக்கடி அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய பணிக்குறியீடுகள் என்னெல்லாம் அப்படி அதில் இருக்குன்னா, ரீசைக்கிள் பின், மறுசுழற்சி தொட்டி, அதாவது நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்கிற குப்பைகளை போடுற ஒரு ஃபோல்டர். Windows explorer, Windows எக்ஸ்ப்ளோரர்னால் என்னது? கணிப்பொறி உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குதுங்கிறத பார்வையிடுறதுக்கு. அடுத்து my document, my document என்னுடைய ஆவணம், என்னுடையது. இந்த மூன்று பணிக்குறியும் கொடாநிலையாக இந்த திரைமுகப்பில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நல்லா கண்டுபிடிச்சிக்கிடலாம். ஓகேயா? சரி, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால் பணிக்குறிகள், ஐகான்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல இப்போ தானே. இந்த பணிக்குறிகள், இந்த பணிக்குறிகளை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமானதாக கருதப்ப பணிக்குறிகள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. என்னெல்லாம்னா செந்தர பணிக்குறி, குறுக்கு வழி பணிக்குறி, வட்டு இயக்கி பணிக்குறி அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் செந்தர பணிக்குறின்னா கணிப்பொறியை வாங்குறப்போ அதை ஆன் பண்ணுறப்பவே தன்னால் அதுவே ஆன் ஆயிரும், அதுவே உன்னோட டெஸ்க்டாப்பில் வந்துடும். என்னெல்லாம்னா my computer, my document, recycle bin. இப்போ சொன்னேன்ல, my computer, my document, recycle bin. அடுத்த குறுக்கு வழி பணிக்குறி. குறுக்கு வழி பணிக்குறினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குறுக்கு வழி பணிக்குறி வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்பாடு. ஒருவேளை நீ வந்து எம்எஸ் வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு பயன்பாடு எம்எஸ் ஆஃபீஸில் இருக்குது, அதை நீ வந்து அடிக்கடி பயன்படுத்துகிற. எம்எஸ் எக்ஸல் அப்படிங்கிற ஒரு பயன்பாடை நீ அடிக்கடி பயன்படுத்துகிறேன்னா அதை நீ வந்து என்ன செய்யலாம், குறுக்கு வழியாக இந்த திரைமுகப்பில் சேமித்து வைக்கலாம். வச்சானா நமக்கு அந்த தொடக்கப்பட்டி மூலமாக பயன்பாட்டை திறக்க வேண்டாம். எது வழியாகவே அந்த எம்எஸ் ஆஃபீஸ் ஆ எம்எஸ் வேர்டை நீ டபுள் கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அது என்ன செஞ்சிடும், ஓப்பன் ஆயிரும், காலம் விரயமாகாது. இப்படி நம்ம குறுக்கு வழி பணிக்குறியீடுகளை உருவாக்கலாம். அடுத்து வட்டு இயக்கி பணிக்குறி. வட்டு இயக்கி கணிப்பொறியில் உள்ளுக்குள்ளே நிறையா இயக்கிகள் காணப்படுகிறது, பிரிவு பிரிவாக இருக்கும். அதில் வன்வட்டு சிடிஇ வன்வட்டு. அடுத்து C D ROM, C D ROM D V D வட்டு. அடுத்து பென்ட்ரைவ்.
இப்படி பல பிரிவுகள் காணப்படுகிறது. இதில் நீ பாரு, உன்னுடைய படம் ஐந்து ஆறு, இந்த படத்தில் பார்த்தா தெரியும். அந்த படத்தில் பாரு, local disk C D E, அடுத்தது பென்ட்ரைவ் போடணும்னு சொன்னோன்னா அந்த கடை இப்போ காலங்களில் removable disk, pendrive removable டிஸ்க்குங்கிற பெயருக்கு கீழே இருக்கும். Q to Z removable disk. அதுக்கு அடுத்தது பாரு டிவிடி, உன்னுடைய இதில் நீ சிடி ரோம் போடலாம், டிவிடி வட்டு, இதெல்லாம் போடுறதுக்கு ப்ரிவிலேஜஸ் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் பணிக்குறியீடு கொடுத்துருக்காங்க. நீ அதை பாரு, நீ ஓப்பன் பண்ணி கம்ப்யூட்டரை ஓப்பன் பண்ணனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ இதில் இந்த பணிக்குறியீடுகளை குறிக்கும் பொழுது இப்போ எடுத்துக்காட்டுக்கு லோக்கல் டிஸ்க்கு சியை எடுத்துக்கிடுவோமே. சியில் பாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு நீள செவ்வகம் ஒன்று இருக்குது. அதில் ப்ளூ கலரில் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மீதி கேப் இருக்குது. இந்த ப்ளூ கலர் என்ன, எதை மீன் பண்ண உனக்கு எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், உன்னுடைய அந்த சிங்கிற அந்த வன்வட்டு எயிட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஜிபி, அதாவது மீதி ப்ளூ இல்லாதது நூற்றி நாற்பத்தி ஆறு ஜிபி கிகா பைட் கொண்ட வன்வட்டு எவ்வளவு ஆக்குபை பண்ணியிருக்குது இந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக. மீதி எவ்வளவு இருக்குதான், எண்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு இருக்குது மீதி. அப்போ ஆக்குபை பண்ணியிருக்கிறது எவ்வளவுங்கிறத காட்டுறது இந்த ப்ளூ கலர். அது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஜன்னல் திரை. ஜன்னல் திரை அதை பார்த்துட்டு நம்ம இந்த பாடத்தில் மு முடிச்சுக்கிடலாம். ஜன்னல் திரை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஜன்னல் திரை என்ன அப்படின்னா, ஜன்னல் திரைங்கிறது வந்து கணிப்பொறியினுடைய முகப்பு திரை பார்த்தோம், டெஸ்க்டாப் முகப்பு திரை. இந்த முகப்பு திரை நம்ம வந்து பார்க்குறோம்ல, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பயன்பாட்டுக்கும் ஒரு ஜன்னல் திரை இருக்கும். ஒரு பயன்பாடுகளுக்கு தகுந்தபடி அது வேறுபடும். இது ஒரு செவ்வக பகுதி, கணிப்பொறியினுடைய பயன்பாட்டை குறிப்பது. எல்லா பயன்பாட்டுக்கும் ஒரு ஜன்னல் திரை உண்டு. இந்த ஜன்னல் திரையில் நீ படத்தை பார்த்தா தெரியும், ஒவ்வொரு ஜன்னல் திரையிலையும் முக்கியமாக சில பகுதிகள் காணப்படுகிறது. தலைப்பு பட்டை இருக்கும், பட்டி பட்டை இருக்கும், கருவி பட்டை இருக்கும், பணிப்பகுதி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒவ்வொரு ஜன்னல் திரையிலையும் காணப்படும். ஒவ்வொரு ஜன்னல் திரையும் சற்று வேறுபட்டதாக காணப்படும். இங்கே நம்ம வந்து இந்த இப்போ படிச்சிட்ருக்கிற இந்த பாடத்தில் நம்ம என்ன படிச்சிட்ருக்கிறோம், இந்த Windows படிச்சிட்ருக்கிறோமா? இது இந்த ஜன்னல் திரை நீ பாரு. இப்போ நம்ம ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர், அதாவது வேர்டு சம்மந்தப்பட்ட ஒரு ஜன்னல் திரையை உனக்கு எடுத்துக்காட்டுக்கு திறந்திருக்காங்க. இந்த ஜன்னல் திரை இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று பயன்பாட்டு ஜன்னல் திரை, ஆவண ஜன்னல் திரை. பயன்பாட்டு ஜன்னல் திரை அப்படின்னா என்ன? தகவல்களை திரையிடுவதற்கான வரையறுக்கப்பட்ட எல்லைகளை கொண்ட கணிப்பொறி திரையின் பகுதி பயன்பாட்டு ஜன்னல் திரை. பொதுவாக ஜன்னல் திரைகளை நாம் பெரிதாக்கலாம், சிறிதாக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் உன்னுடைய டெஸ்க் டாப்பில் நகர்த்தலாம்.
ஜன்னல் திரையை ஒன்றன் பி ஒன்றன் மீது ஒன்றாக வைக்கலாம். எத்தனை ஜன்னல் திரை வேண்டுமானாலும் இயக்கத்தில் வைக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான் இயங்கு நிலையில் இருக்கும். எத்தனை வேண்டுமானாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்று படம் ஐந்து எட்டு பாரு, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஜன்னல்கள் திரைமுகப்பில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த மேலே உள்ளது மட்டும்தான் என்னது இயக்க நிலையில் இருக்கும். மீதி எல்லாத்தையும் நம்ம ஒருவேளை நீ வந்து அடுத்ததை நீ வந்து ஆன் பண்ணணும், அதை வந்து யூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஜஸ்ட் கிளிக் ஓவர் the அந்த ஜ அந்த விண்டோவில் கிளிக் பண்ணாலே போதும், ஒன்று இயக்க நிலைக்கு அது வந்துவிடும். அடுத்து ஆவண ஜன்னல் திரை. ஒரு ஆவணத்தின் உள்ளடக்கத்தை காட்டும் ஜன்னல் திரை ஆவண ஜன்னல் திரை என்று அழைக்கப்படுகிறது. ஆவண ஜன்னல் திரை, அதுக்கும் படம் ஐந்து ஒன்பது. இதில் பாரு, Open Office Writer, Impress, Calc பயன்பாடுகளை நாம் திறக்கும் போது இரண்டு ஜன்னல் திரைகள் ஒன்றினுள் ஒன்றாக தோன்றும். அதில் பெரிய ஜன்னல் திரை பயன்பாட்டு ஜன்னல் திரை. பயனர் பயன்பாட்டு மென்பொருளுடன் தொடர்பு கொள்ள இது பயன்படுகிறது. பயன்பாட்டு ஜன்னல் திரையின் உள்ளே அமைந்த ஜன்னல் திரைக்கு பேர் தான் ஆவண ஜன்னல் திரை. இது உரை மற்றும் படங்களை உருவாக்க, பதிப்பாய்வு செய்ய, படங்களை வரைய, வடிவூட்டல் செய்ய இவை பயன்படுகிறது. ஓகே, அப்போ நம்ம அடுத்து என்ன இப்போ நம்ம படிச்சிருக்கிறோம்? அதாவது Windows இயக்க அமைப்பை குறித்தான ஒரு இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் பார்த்துட்டோம். இனி அடுத்த வீடியோவில் நம்ம இந்த பாடத்தை முடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு அசைன்மெண்ட்டுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துருங்க. இந்த வீடியோவை நல்லா கம்ப்ளீட் பண்ணி பா ஃபுல்லாக பார்க்கணும் வீடியோவை. ஓகேயா? நல்லா படிங்க. நிச்சயமாக இந்த நாட்களை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஓகேயாம்மா? தேங்க்யூடா. Thank you. Have a nice time.